Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடி வந்து நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சா பூக்கள் வந்து பூக்குமான்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. தொட்டியில் வச்சா நல்லா பூக்குமா, தரையில் வச்சா நிறைய வந்து பூக்கள் பூக்குமான்றதை பற்றியும் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடியை வந்து எந்த மெத்தடில் தொட்டியிலையாக இருந்தாலும் சரி, இல்லை தரையிலாக இருந்தாலும் சரி நடவு பண்ணி பூக்கள் வந்து நல்லா நிறைய வந்து பூக்கள் வந்து எப்படி பூக்க வைக்கிறதுன்றதை பற்றி பார்ப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து நோய் தாக்குதல் மாதிரி வந்துக்கிட்டு லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லீஃபாக வந்து தலையுது, பூக்கள் வந்து சுத்தமாக வந்து பூக்கவே மாட்டேங்குது, அதுக்கு என்னென்ன செய்யலான்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அடுத்தது நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த ஒரே தொட்டியில் வந்து ரெண்டு வகை மல்லிகைப்பூ செடியை வந்து ஒரே தொட்டியில் வந்து நட்டு வைக்கலாமான்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அது நட்டு வைக்கலாமா என்னன்றதை பற்றியும் பார்ப்போம். அடுத்து வந்து இந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு இந்த தொட்டியில் வச்சுட்டு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணணும், இந்த மல்லிகைப்பூ செடியை ஒரு மல்லிகைப்பூ செடி நீங்கள் வாங்குறீங்கன்னா அது லைஃப் டைம் வந்து அந்த செடிகளுக்கு எந்த பராமரிப்புகள் பண்ணணும், எந்த மெத்தடில் வளர்த்தா பூக்கள் நிறைய பூக்குன்ற பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன். இப்போ நம்ம நர்சரியில் இருக்க நாற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான நாற்று வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த நாற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன நாற்று தான், அதாவது ஒரு அரை அடி ஹைட்டுக்குள்ளே இருக்க ஒரு நாற்றை தான் நான் எடுத்து வந்து வச்சுருக்கேன். இந்த நாற்றை எப்படி வந்து தொட்டியில் வந்து நட்டு வைக்கலான்றதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்று நீங்கள் தொட்டியில் வந்து நடவு பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு 12 இன்ச் பாட்டுக்கு சைஸுக்கு வந்து குறையில்லாத பெரிய சைஸ் பாட்டை வந்து நட்டு வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண் கலவை. மண் கலவை வந்து நிறைய பேர் வந்து செம்மண் கலவை கொடுக்கலாமா இல்லை பிளாக்ல இருக்க மண் கொடுக்கலாமான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. மண் கலவை கொடுங்க. மணல், களிமண் அந்த மாதிரி வந்து மல்லிகைப்பூ செடி இந்த மாதிரி மற்ற எந்த செடிக்குமே யூஸ் பண்ணாதீங்க. மண் கலவை கொடுங்க. மண் பார்த்தீங்கன்னா கல் இல்லாமல் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்க மாதிரி மண் கலவை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். மண் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து செடியோட குரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். மண் கலவை நீங்கள் பிளாக் கலரில் கொடுத்தாலும் சரி, செம்மண் கலவை கொடுத்தாலும் சரி. இப்போ இது பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பாட்டு. 12 இன்ச் பாட்டில் பார்த்தீங்கன்னா 3 ஹோல்ஸ் இருக்கும். அந்த 3 ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் நடவு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஹோல்ஸ் தெரிகிற மாதிரி நல்லா பெரிய ஹோல்ஸாக வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஏன்டா நீங்கள் ஊற்றுற தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா அடைச்சிக்கிறோம். அடுத்தது மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் மேலே சின்ன சின்ன கல்லுகள் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் கல் வைக்காமல் மண்ணை மட்டும் போட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா மண் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸை போய் கீழே கொஞ்சம் அதிகமான தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா செகதி மாதிரி ஆயிரும். ரொம்ப ஈரப்பதன்மை ஆகி களிமண் மாதிரி ஆகி அந்த மண் வந்து ஹோல்ஸை போய் அடைச்சி லாக் ஆயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கல் கரெக்டாக ஹோல்ஸ் மேலே வச்சு ஹோல்ஸ்லேருந்து நகன்றாமல் அந்த ஹோல்ஸ் மேலே வச்சுட்டு மண்ணை வந்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை ஹோல்ஸ் இருந்தாலும் சரி அந்த ஹோல்ஸில் கண்டிப்பாக வந்து கல் வைங்க. இந்த சிமெண்ட் பாட்டிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் தான் இருக்கும். ஒரு ஹோல்ஸ் இருக்குந்தாலும் அந்த ஒரு ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸை அடைக்கிற அளவுக்கு கல் வந்து வைங்க. கல் எதுக்கு வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை வந்து மண்ணில் உள்ளே போக விடாமல் தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி வெளியே அனுப்பிடும். அதனால் கல் வந்து கம்பல்சரி நீங்கள் எந்த நாற்று தொட்டியில் நடவு பண்ணாலும் கல் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். மண்கலவை வந்து இந்த மண் கலவையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டுச்சாணம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆட்டுச்சாணம் வந்து என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா மண்ணை இறுக விடாமல் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவே வச்சுக்கிறோம். மண் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு வந்து ஒரு சில மண்ணெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடும். அந்த மாதிரி கெட்டியாகாமல் இந்த ஆட்டுச்சாணம் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மண் எப்பயுமே பொதுவொதுப்பு தன்மை வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாணம் கிடச்சா போடுங்க. ஆட்டுச்சாணம்னா மக்கி போனது கிடச்சா போடணும். இல்லைன்னா நீங்கள் வெர்மி கம்போஸ்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கோகோபீட் பார்த்தீங்கன்னா ஒரு 5% இல்லைன்னா 10% அளவு மட்டும் மண் கலவை கூட கலந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மல்லிகைப்பூ செடியை மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கவரை எடுக்கும்போது மண் வந்து ஃபுல்லாக உதிர்ந்துடாமல் எடுக்கணும். சின்ன சின்ன கீறல்கள் வந்து விழுகத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் மண்ணை வந்து அந்த ஃபுல்லாக வந்து அது எப்படின்னு சொல்லலாம், வெறும் அந்த வேர்கள் தெரிகிற அளவுக்கு ஃபுல்லாக உதிர்த்துட்டு வந்து நடவு பண்ணக்கூடாது. நீங்கள் நர்சரியில் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்களே வீட்டில் பதிய வச்சு எடுத்தாலும் சரி, மண்ணை வந்து ஃபுல்லாக வந்து உதிர்த்துறக்கூடாது. ஃபுல்லாக உதிர்த்துறாமல் இந்த மாதிரி வேர் இல்லாத பகுதி வந்து அந்த மண் உடைய தான் செய்யும். மற்றபடி அந்த வேர் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மண் கொஞ்சம் கூட உதிராமல் அப்படியே எடுத்து சென்டர் பொசிஷனில் வந்து நடவு பண்ணுங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறீங்கன்னா அந்த தொட்டியோட சைடு பகுதியில் கொண்டு போய் வச்சிடுறீங்க. அந்த சைடு பகுதியில் வைக்கும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். சென்டர் பொசிஷனில் வச்சிங்கன்னா சுற்றி எல்லா பக்கமே வேர் போடும். சைடில் வச்சிட்டிங்கன்னா ஒரு சைடில் மட்டும்தான் வேர் போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த நீங்கள் எந்த நடவு பண்ணாலும் சரி, மல்லிகைப்பூ செடியை முடிஞ்ச வரைக்கும் சென்டர் பொசிஷனில் வந்து நடவு பண்ணுங்கள். அதே இது 2 3 2 நாற்று வைக்கலாமான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தரையில் நீங்கள் வச்சிங்கன்னா 2 நாற்று நடவு பண்ணுங்கள். அதே இது 20 இன்ச்சுக்கு பாட்டுக்கு மேலே சைஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 சைஸ் நாற்று வந்து தொட்டிலே வந்து நடவு பண்ணிக்கலாம். நடவு பண்ணிட்டு அந்த மண்ணை வந்து இருக்காமல் முடிஞ்ச வரைக்கும் தொட்டியை தூக்கி 2 ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மண் வந்து கொஞ்சம் கீழே வந்து இறங்கிரும். இந்த அளவு பார்த்தீங்கன்னா எதுக்காக விட்டுருக்கோம்னா தண்ணி வந்து தண்ணி நம்ம ஊற்றுறோம்ல, அந்த தண்ணி வந்து ஈரத்தன்மை அடியில் வரைக்கும் போகிறதுக்காண்டி தான் அந்த மேலே வந்து எட்ஜு வந்து வச்சுருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதே சிம்பிள் மெத்தடு தான். இந்த மெத்தடில் நீங்கள் பதியம் வச்சாலே போதுமானது தான். நீங்கள் இதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியையும் நடவு பண்ணிக்கலாம். வேறு பூக்கள் பூக்கக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் இந்த மெத்தடில் மட்டும் நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா செடி வந்து நல்லா குரோத்திங் வந்து கிடைக்கும். இதெல்லாம் நடவு பண்ணதுக்கப்புறமும் ஒரு சில பராமரிப்புகள் பண்ணால் மட்டும்தான் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்க வைக்க முடியும். இந்த நாற்று பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது வீடியோக்காண்டி எடுத்த நாற்று. இது வந்து நான் ஆல்ரெடி முதல்ல வந்து பதிய வச்சிருந்த நாற்று. அந்த நாற்று பார்த்தீங்கன்னா ஒரு 75 நாள் கழித்து இந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குரோத்திங் வரும். இந்த மாதிரி குரோத்திங் வர்றதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைனா மந்த்லி ஒன் டைம் ஆகுதும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். தொட்டியில் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் கொடுத்தா மட்டும்தான் அந்த செடியோட குரோத்திங் வந்து இருக்கும். ஏன்டா தொட்டியில் பார்த்தீங்கன்னா மண் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு அந்த மண்ணில் இருக்க சத்து ஃபுல்லாமே போயிடும். அடுத்தடுத்து நீங்கள் உரம் கொடுக்க கொடுக்க தான் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் ஆன நாற்று. இது வேறு நாற்று தான். அந்த ஃபஸ்ட்டு நம்ம பதியம் போட்டோம்ல அந்த நாற்று கிடையாது.
நான் வீடியோக்காண்டி அடுத்தடுத்து உங்களுக்கு எந்தளவுக்கு க்ரோத்திங் இருக்குன்றது காமிக்கிறதுக்காண்டி வேறு வேறு செடிகளை வந்து காமிக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 6 மந்த்தில் இந்த அளவுக்கு வந்து க்ரோத்திங் இருக்கும். இந்த அளவுக்கு க்ரோத்திங் இருக்கணும்னா கம்பல்சரி நீங்கள் பதிய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செடியை பார்த்தீங்கன்னா சன் லைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் கண்டிப்பாக வந்து பட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக பட்டால் மட்டும்தான் நம்ம செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்க முடியும். அதே இது நீங்கள் நிழலில் வைக்கிறீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லீஃப் வந்து பெருசாக வருது, நோய் தாக்குதல் இருக்குது, அந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து வரும். பூ வந்து ஒரு பூ கூட பூக்கவே செய்யாது நீங்கள் நிழலில் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு. சன்லைட் அதிகமாக படுற மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நோய் தாக்குதலும் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் பூக்காமல் போடுறதும் அந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து அந்த பூக்கள் பூத்ததுக்கப்புறம் கட் பண்ணி எடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி விடுறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் வந்துக்கிட்டே இருக்கும். தளிர்களும் நிறைய வந்து தளிர்களை எடுக்கும்போது பூக்கள் வந்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அதிகமான பூக்கள் வந்து பூக்க தான் செய்யும். நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டிஏபி ஃபெர்டிலைசர் இல்லை வெர்மி கம்போஸ்ட்டு இல்லை ஆட்டுச்சாணம் இந்த மாதிரி உரம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சுருக்கவங்க தண்ணி தேங்குதான்னு மெயினாக வந்து பாருங்கள். தரையில் வச்சுருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சன்லைட் படுற மாதிரி வச்சாலே போதும், உரம் கொடுத்தா போதும். ஆனால் தொட்டியில் வச்சுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து அந்த மண்ணுக்கு தேவையான ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் செடி க்ரோத்திங் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு லேட் ஆகும். ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலன்னா அதில் ஒரு 15 நாளில் தலையிற செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் அந்த மாதிரி தான் ஆகும். அடுத்து நான் சொன்ன மாதிரி தண்ணி தேங்காமல் வைங்க. தண்ணி தேங்குன்ற பட்சத்துக்கு அந்த ஹோல்ஸில் வந்து இன்னொரு ஹோல்ஸ் வந்து போட்டு அந்த தண்ணி வந்து வெளியில் இறங்கி ட்ரை ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது செடிகளை பற்றி டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை வந்து நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ஒரு ஃபுல் வீடியோ மாதிரி அப்லோட் பண்ணுறேன். Thank you.